வங்கக்கடல்ல உருவாயிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தமிழகம் முழுவதும் பரவலாக மிக கனமழையை கொடுக்க போகிறது.
சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். பல மாவட்டங்கள் பண்ணால் கனமழை பண்ணால் ஒரு சில பகுதிகளை மட்டும் பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். I think வேணா வானிலை அறிக்கை பண்ணால் சொன்னாங்க, கனமழை இருக்குன்னு சொன்னாங்க. திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன், அடுத்து வரக்கூடிய 20ஆம் தேதி கனமழை இருக்குன்னு சொன்னாங்க. பட் பல மாவட்டங்களில் மழையே பெய்யல, சுத்தமாக பெய்யலன்னு நினைக்கிறேன். பட் நியூஸ் கிளிப்பில் இன்னமும் பார்த்தீங்கன்னா மழை இருக்குது மழை இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கனமழை இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா நியூஸும் போடுறாங்க. பட் அது எங்கே தான் மழை பெய்யுதுன்னு தெரியல. மழை நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கப்பா, இங்கே மழையே இல்லை ப்ரோ, என்ன ப்ரோ நீங்கள் மழைன்னு சொல்கிறீங்க, சென்னையெல்லாம் மழை அடிச்சு ஊற்ற போதுன்னு சொல்லி நியூஸ்லையும் சொன்னாங்க, நீங்களும் சொன்னீங்க ப்ரோ. பட் மழையே பெய்யல ப்ரோ, என்ன ப்ரோ அது, ஸ்கூல் லீவ் விடுவாங்களா விட மாட்டாங்க ப்ரோ, நீங்கள் சொல்கிறதா நான் வெயிட் பண்ணிருக்கோம் சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்கப்பா. ஸோ பல மாவட்டங்கள் இன்னமும் பாருங்க கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்கப்பா. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அந்த ஒடிசாலேருந்து புயல் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை நோக்கி வரனால இனிமேல் தான் பார்த்தீங்கன்னா கனமழை நமக்கு காத்துட்ருக்கு, புதிய புயல் பண்ணால் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தலாம்ப்பா. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Gowtham Media 2.0 channel subscribe பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை மறக்காம ஜாயின் பண்ணிக்கங்க, ஓகேவா? பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொஞ்சம் கேட்கணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கப்பா. நான் வெளியே இருக்கேன், பட் உங்களுக்கு வீடியோ கொடுக்கணும்னு பண்ணால் உங்களுக்கு அப்டேட் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, இதே தொடர்ந்து பண்ணால் உங்களுக்கு தமிழகத்தில் வரக்கூடிய 20ஆம் தேதி கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், விழுப்புரம், கடலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் கனமழை இருக்கதா சொல்லியிருக்காங்க. மற்றும் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த புயல் பார்த்தீங்கன்னா கரையை கடக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கடலோர இருக்கிற மாவட்டங்களில் கனமழை கண்டிப்பாக மிக பெரிய அளவில் இருக்கும், ஓகேங்களா? இது மட்டுமின்றி அந்த ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுமா கேட்டிங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனமழை இருக்கும். அந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸோ நாளைக்கு புதன்கிழமை இல்லையா, புதன், வியாழன், வெள்ளி மழை பெய்யதை பொறுத்து எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணாங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எக்ஸாம் இருக்குன்னு நினைக்கிறேன். எக்ஸாம் சப்போஸ் லீவ் விட்டாங்கன்னா இன்றைக்கி வேணால் லீவ் விட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி மாதிரி எக்ஸாம் உங்களுக்கு கேன்சல் ஆகும். அதே போல் தேர்ஸ்டே, ஃப்ரைடே எல்லாமே உங்களுக்கு கேன்சல் ஆகிட்டு இருக்கும் தொடர்ந்து. அப்புறம் மண்டேவோட எக்ஸாம் முடியுது. மண்டேக்கு அப்புறம் மழை வந்தால் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் தான், ஸ்பெஷல் கிளாஸ் தான் மேக்ஸிமம் யாருக்குமே வைக்க மாட்டாங்கப்பா. ஸோ இன்னொரு விஷயம், உங்களுக்கான ஆஃப் எக்ஸாம் டைம் டேபிள் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. நிறைய பேருக்கு வந்து எக்ஸாம் மாற்றி மாற்றி வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மாற்றி மாற்றி வைக்கிறனால எனக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது வீடியோ போடுறதுக்கு. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேனல் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன், ஓகேவா? ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் டவுட்ஸை கண்டிப்பாக நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள், கேளுங்க. நான் கண்டிப்பாக எல்லா டவுட்ஸும் நான் கிளியர் பண்ணி வைக்கிறேன். அண்ட் நம்முடைய Gowtham Media 2.0 channel subscribe பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் மறக்காம ஜாயின் பண்ணிங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய off exam channel off exam பார்த்தீங்கன்னா ஃபுல் அப்டேட்ஸ் வந்து இருக்கும். ரெயின் அப்டேட்ஸ் இருந்தால் மட்டும் நம்ம ரெயின் வீடியோஸ் வரும்பா. இனிமேல் நம்முடைய சேனலில் உங்களுக்கு ரெயின் வீடியோஸ் வராது இன்னிலேருந்து, ஓகே? நாளிலேருந்து வராது உங்களுக்கு. சப்போஸ் ரெயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பெஞ்சு ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ் விட்டால் தான் நம்முடைய சேனல் உங்களுக்கு ரெயின் அனௌன்ஸ்மெண்ட் வரும், லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும், ஓகேவா? மற்றபடி ரெயின் வீடியோஸ் நம்ம சேனல் இனிமேல் வராது, ஓகேவா? வராதுன்னா ஃபுல்லாக வராதெல்லாம் இல்லை, ஏன்னா ரெயினே வரதில்லை. நானும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 நாளாக போட்டுட்ருக்கேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை விட்டே இருக்காங்க தமிழக அரசு. பட் லீவ் விட்ட மாதிரியே தெரில. ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களும் கடுப்பாக வரீங்க இல்லையா? என்ன ப்ரோ திட்டுறீங்க நீங்கள்? என்ன ப்ரோ ஸ்கூலில் லீவ் விட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் மட்டும் லீவ் விடுவாங்க விடுவாங்கன்னு சொல்லி ஆசை காட்டிட்டே இருக்கீங்க, லீவே விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி என்ன ஏமான கடுப்பாக வரீங்க எல்லாருமே. ஸோ அந்த கோவம் நியாயம் தான். அதனால தான் நானும் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் நிறுத்தலான்னு இருக்கேன், ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். Wish the very all the best. Exam நல்லபடியாக எழுதுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், பாய் ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.